அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடி மாத அமாவாசைக்கு பிறகு ரிஷப ராசிக்காரர்களின் வாழ்க்கையில் அற்புதமான சில மாற்றங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்குது. இன்றைக்கி நம்ம அந்த வீடியோவில் ஆடி மாதத்தின் சிறப்புகள் என்ன, ரிஷப ராசிக்காரர்கள் இந்த ஆடி மாதத்தில் என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் ரிஷபராசியில் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆடி மாதத்தில் சனி வக்ரகதியில் இயங்குகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆடி மாதத்தில் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான காலகட்டமாக இருக்குது. நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். ராசிநாதன் உங்களுடைய வீட்டிலேயே அமர்ந்து வலுவாக இருக்கார். ஆடி மாதத்தில் உங்களுக்கு சுக்கிரன் குருவுடன் இணைந்து அமரப்போகிறார். வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் கிடைக்கப் போகிறது. ரிஷப ராசியில் சந்திரன் உச்சமடையும், அவருடைய வீட்டில் சூரியன் அமரும். இந்த மாத காலத்தில் மிகப்பெரிய ராஜ யோகங்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த ஆடி மாதத்தில் மிகப்பெரிய யோகங்கள் உங்களுக்கு கிடைக்கும். செல்வாக்கு, அது மட்டும் இல்லாமல் சொல்வாக்கு அதிகரிக்கும். எடுத்த காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. கேது நான்காம் இடத்துல இருப்பதால் சுகஸ்தானத்தில் சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுமே தவிர சனி, ராகு, குரு, சுக்கிரன் என அனைத்து கிரகங்களும் நல்ல ஒரு நிலையில வலுவாக இருக்கு. மூன்று இரண்டு ஒன்று ஆம் இடத்துல வலுவாக நல்ல ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஜூலை பதினைந்து முதல் ஆகஸ்ட் பதினைந்து வரை நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே நடக்கக்கூடியதாகும். திருப்திகரமான வாழ்க்கை அமையக்கூடியதாகவும் இருக்கு. இரண்டாம் வீட்டில் ராசிநாதன் போவதால் பண வரவுக்கு உங்களுக்கு பஞ்சம் இருக்காது. வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் மாற்றங்கள் நிகழும். வண்டி வாகனங்கள் இருந்த பிரச்சனைகள் அனைத்துமே தீரும். வீடு தொடர்பான விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் சரியாகும். அது மட்டும் இல்லாமல் பெயர் புகழ் அந்தஸ்து கிடைக்கக்கூடியதாகவும் தொட்ட காரியங்கள் அனைத்துமே துலங்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. நீண்ட நாட்களாக காத்திருப்பவர்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கலாம். உழைப்புக்கே ஏற்ற அங்கீகாரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இனி சுறுசுறுப்பாக நீங்கள் இருப்பீங்க. வேலைக்காக ஓடிக்கொண்டு இருப்பீங்க. சோர்வு இல்லாத வேலையாக உங்களுக்கு இருக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. திருமண யோகம் உங்களுக்கு கைகூடி வரும். செவ்வாய் சனிக்கு பயிற்சியாவதால் திருமண தடைகள் அனைத்துமே நீங்கும். நல்ல வரன்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை, அந்யோன்யம் அதிகரிக்கலாம். குதூகூலமான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். உங்களை நீங்களே தட்டி கொடுத்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. குரு மூன்றாம் இடத்துல அமர்வதால் உங்களுடைய சந்தோஷத்தில் உச்சத்தில் நீங்கள் இருப்பீங்க. நிம்மதியான மனநிலையே பெறுவீங்க. படிக்கும் குழந்தைகளுக்கு அருமையான ஒரு காலகட்டம் அப்படின்னே சொல்லலாம். இருபது முதல் நாற்பத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு ராஜயோகம் காத்திருக்கு. பதவி உயர்வு, சம்பள உயர்வு, உங்களுடைய தொழிலில் வளர்ச்சி என அனைத்துமே கிடைக்கக்கூடியதாக அமைஞ்சிருக்கு.
இந்த காலகட்டத்தில் நாற்பத்தைந்து முதல் அறுபது வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், முன்னேற்றங்கள் கிடைக்கலாம். குடும்பத்தில் மகிழ்ச்சி பெருகும். துணை இடத்துல இருந்த வாக்குவாதங்கள் நீங்கும். பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேருவாங்க. வீடு, இடம், குடும்பம் தொடர்பான நல்ல ஒரு காரியங்கள் நடக்கலாம். சொத்து தொடர்பான விஷயங்கள் கைகூடும். குரு சுக்கிரன் இணைவதால் பண வரவு அதிகரிக்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் மீதான நம்பிக்கை அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. வேலையில் திருப்தி உண்டாகும். அறுபது வயதை தாண்டியவர்களுக்கு பிள்ளைகளால் பணம் கிடைக்கக்கூடியதாகும். உங்களுடைய பழைய விஷயங்களை நீங்கள் அசை போட்டு மகிழ்ச்சி அடைவீங்க. அடுத்து என்ன செய்யலாம் என்ற முடிவெடுத்து நீங்கள் களத்தில் இறங்குவீங்க. தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். நண்பர்கள் தகவல் தொடர்பு அதிகரிக்கக்கூடியதாகவும் இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. ரிஷபராசியில் பிறந்தவர்கள் மகான்கள் ரீதியாக வழிபாடு நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சாய்பாபா உள்ளிட்ட தங்களுக்கு பிடித்த சித்தர்கள், முருகன் வழிபாடு உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்துமே சிறப்பானதாகவும் சிறப்பான ஒரு நல்ல வாய்ப்புகளை உங்களுக்கு பெற்றுத்தரக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. பொதுவாக ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த ஆடி மாதத்திற்கு பிறகு சிறப்பான ஒரு காலகட்டத்தை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. சிறப்பான பலன்களும் சிறப்பான ஒரு காலகட்டமும் இருப்பதால் நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி முருகப்பெருமான மனதார வழிபட்டு வாருங்கள். இந்த அமாவாசை நாட்களில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது உங்களுக்கு நல்ல ஒரு பலனளிக்கக்கூடிய வகையில் தான் அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு ஒரு சாதகமான ஒரு காலம் அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இருக்குது. இந்த பயணம் உங்களுக்கு பல அரிய வாய்ப்புகளை பெற்றுத்தரும் வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ரிஷபராசிக்காரர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டம் அனைத்துமே நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. முன்னோர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாக இருக்குது. வருமானத்தை குறையிருக்காத வகையில் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். மற்றவர்களால் குடும்பத்தில் ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் ஏற்பட்டு கணவன் மனைவி உறவுல விரிசல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வது நல்லது. பழைய கடன்களை தந்து நீங்கள் முடிப்பீங்க. அவ்வப்போது சிறிய அளவில் ஆரோக்கிய குறைபாடு உண்டாகக்கூடும். வேலைக்கு விண்ணப்பித்திருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கக்கூடியதாகும். விற்பனை பிரதிநிதியான பணி செய்யக்கூடிய அன்பர்கள் வெளியூர் பயணங்களாக மேற்கொள்ள வேண்டி இருக்கும். இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு சொல்வாக்கு அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. வியாபாரத்தை முன்னிட்டு வெளியூர் பயணம் மேற்கொள்ள வேண்டி இருக்கும். எதிர்பார்த்த லாபம் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. பெண்கள் குடும்பத்தில் மற்றவர்களுடன் விட்டு கொடுத்து போவது நல்லது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை ஏற்படுவதுடன் எதிர்பார்த்த சலுகைகள் உங்களுக்கு இப்போது கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடிய ஒரு அரிய வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. சிறப்பான ஒரு பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வகையில் தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு. பொதுவாக ரிஷப ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிரக நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா, கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. கிரக நிலையில் ராசியில் சுக்கிரன் தனவாக்கு, குடும்பஸ்தானத்தில் குரு, தைரிய வீரியஸ்தானத்தில் சூரியன் புதன், சுகஸ்தானத்தில் செவ்வாய் கேது, தொழில் ஸ்தானத்தில் சனி ராகு, லாபஸ்தானத்தில் சந்திரன் என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் உங்களுடைய மனதில் ஏதாவது ஒரு கலக்கம் ஏற்பட்டிருக்கும். காரணமே இல்லாமல் வீண்பழி சுமக்க நேரலாம். ஒதுங்கி சென்றாலும் வழியை வந்து சிலர் சண்டை போடலாம். தொழில் வியாபாரத்தில் திடீர் போட்டிகள் இருக்கலாம். வீண் வார்த்தைகள் பேசுவதை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அதிகம் பணியாற்றுவதால் உடல் சோர்வடைய நேரிடலாம். வேலை செய்யும் இடத்துல உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து சேரக்கூடியதாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் ஏதாவது வேண்டாத பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்கலாம். பெண்களுக்கு மனக்கவலைகள் உண்டாகக்கூடியதாகவும் வீண் அலைச்சல் அதனால் சரியாகி நேரத்திற்கு உணவு உண்ண முடியாமல் போகலாம். எதிலுமே நீங்கள் கவனமாக செயல்படுவது நல்லது. கலைத்துறையில் பணியாட்களின் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கு. சக கலைஞர்கள் மூலம் சில தொந்தரவுகள் நேரிடலாம். கலைப்பொருட்கள் விற்பனை தொழில் செய்வோருக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அரசியல்வாதிகளுக்கு தங்களுடைய இருப்பை மேலெடுத்து செல்வதற்கு ஏற்ற காலகட்டம். உங்களுடைய யுக்திகளை கையாண்டு நீங்கள் அசத்துவீங்க. முன்னேற்றம் கிடைக்கக்கூடியதாகவும் தங்கள் மேன்மை அடைந்திட புதிய வாய்ப்புகள் வந்து சேரக்கூடியதாகவும் சொல்லப்பட்டிருக்கு. இந்த காலகட்டம் மாணவர்களுக்கு உடல்நல சோர்வு உண்டாகலாம். வீண் அலைச்சலை தவிர்த்து படிப்பில் கவனம் செலுத்துவதும் நல்லது. கார்த்திகை இரண்டு மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் தடைகளை தாண்டி நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் உங்களுக்கு காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உங்களுடைய காரியங்களை செய்து முடிப்பதிலும் தாமதங்கள் ஏற்படலாம். நீங்கள் கவனமாக பணியாற்ற வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.